ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயிலின் தோற்றமும் வளர்ச்சியும். கோயிலின் இக்கால அமைப்பு. திருக்கோயில்களின் அமைப்பு உடம்பை விவரித்து குறிப்பது என்றும் இதய கமலத்தை விவரிப்பது என்றும் இருவகைப்படும். இதை திருவரங்கம் பெரிய கோயில் திருவிழாக்களும் ஒழுகலாறுகளும் முறையே 7 திருச்சுற்று என்றும் 5 திருச்சுற்றும் என்றும் குறிப்பர். இக்கோயில் 7 திருச்சுற்றுகளோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது 7 தாத்துக்களாகிய மனித உடம்பினை குறிப்பதாகும். திருச்சிராப்பள்ளிக்கு வடக்கில் 5 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு வடக்காக 865 மீட்டர் நீளமும் கிழக்கு மேற்காக 743 மீட்டர் அகலமும் கொண்ட 6,62,695 சதுர மீட்டர் பரப்பில் காவிரி கொள்ளிடம் என்னும் 2 பேராறுகளுக்கு இடையில் திருவரங்கநாதர் கோயில் அமைந்துள்ளது. கங்கையிற் புனிதமான காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் என்ற ஆழ்வார் பாடலும் ஆறிரண்டும் காவிரி அதன் நடுவே ஸ்ரீரங்கம் என்ற நாட்டுப்புற பாடலும் இதனை விளக்குகின்றன. இவற்றுள் கொள்ளிடம் என்பது ஆண்டுதோறும் பெருகும் வெள்ளத்தினின்று செயற்கை முறையில் படைக்க பெற்றிருத்தல் கூடும். மேலும் காவிரியினின்று பெருகி வருகின்ற நீரில் பாசனத்திற்கு போக மீதியாக வரும் நீரை கடலிடை செலுத்த பயன்படுத்திய ஆறாகும். இலங்கையின் மீது படையெடுத்த முதலாம் ராசேந்திர சோழன் இலங்கையினின்று சிறைப்பிடித்து கொணர்ந்த சிங்கள வீரர்களை கொண்டு இக்கோயிலின் திருச்சுற்று பணியை செய்து முடித்தான் என்று செவிவழிச் செய்தி கூறுகிறது. இக்கோயிலின் 7 திருச்சுற்றின் வாயிற் சுவர்களின் நடுவில் கோபுரங்கள் அமைக்க பெற்றிருக்கின்ற முதன்மையான வாயில் தெற்கு நோக்கி உள்ளது.
வைணவ பெருந்தெய்வமாகிய திருவரங்கநாதனுக்கும் சைவ பெருந்தெய்வமுமாகிய தில்லை நடராசனுக்கும் நான்கு திசைதோறும் கோயில் வாயில்கள் இருப்பினும் தென்திசை நோக்கி கிடப்பதும் இருப்பதும் ஒரு சிறப்பு செய்தியாகும். திருவரங்கநாதன் விபீஷணனுக்கு அருள் பாலித்து கொண்டு தென்திசை இலங்கை நோக்கியவாறு பள்ளி கொண்டுள்ளார் என்பது வழக்காறு. தென்திசை இலங்கை நோக்கி என்பார் ஆழ்வாரும். கோயில் பெரும் பரப்பளவு உடையது. 6,31,000 சதுர மீட்டர், அதாவது 156 ஏக்கர். இதன் சுற்றெல்லை பரப்பு 1116 கிலோமீட்டர். இந்திய துணைக்கண்டத்தில் அமைந்துள்ள திருக்கோயில்களில் இக்கோயில் ஒன்றுதான் 7 திருச்சுற்றுகளை கொண்டுள்ளது. இது பெரிய எண்ணிக்கை என்று வைணவ பெருமக்கள் கருதுகிறார்கள். வைணவர்களின் கருத்துப்படி யோக நெறியின் 7 ஆதாரங்களையும் மனித உடம்பிற்கான 7 தத்துவங்களையும் குறிக்கின்றன. உடம்பினுள் உயிர் இருப்பது போல இக்கோயிலின் நடுவே உலகத்தின் உயிராகிய பரம்பொருள் எழுந்தருளியுள்ளார். 41 திருச்சுற்றுகளின் நடுவில் கருவறை விமானத்துடன் காணப்படுகின்றது. இவ்விமானம் 4 பொற்கலசங்கள் கொண்ட பொன்மயமான வட்ட வடிவில் அமைந்துள்ளது. 4 கலசங்களும் 4 வேதங்களாக சொல்லப்படும். திருவரங்கம் கோயில் வழிபாட்டை கூறும் பாஞ்சராத்திர ஆகமத்திலுள்ள பாரமேஸ்வர சம்ஹிதையின் 10ஆம் அத்தியாயத்தில் ஸ்ரீரங்க மகாத்மியம் சொல்லப்படுகிறது. அதில் 387 ஸ்லோகங்கள் உள்ளன. விமான அமைப்பினை 106 ஸ்லோகங்கள் முதற்கண் விவரிக்கின்றன. அதில் விமானத்தின் ஒவ்வொரு பாகமும் விவரிக்கப்பட்டு அதிலுள்ள தேவதை முதலியவைகள் விரிவாக கூறப்பட்டுள்ளன. அருமறை ஓதிய ஓர் எட்டெழுத்தும் எங்கோன் விழிதுயில் கொண்டருள திருமதில் ஏழும் விமானமும் ஆகி சிறக்கின்றவே என்று பிள்ளை பெருமாள் ஐயங்கார் திருவரங்கமாலையில் வருணிக்கிறார். பராசரபட்டர் தமது ஸ்ரீரங்கராஜஸ்தவம் பூர்வ சதகத்தில் விமானத்தை குறிக்கும்போது நிலமகள் திருவரங்க விமானத்தை வழிபடுவதற்காக தனது பரிவாரங்களோடு இங்கு வந்து சேர்ந்திருக்கிறாள் என்று கூறுகிறார். சுந்தரபாண்டியன் இவ்விமானத்திற்கு பொன்மேய்ந்து கோயில் பொன்மேய்ந்த பெருமாள் என்ற சிறப்பு பெயரினை பூண்டதாக கோயில் ஒழுகும் வரலாறும் தெரிவிக்கின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे द्वादश्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.